எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் அற்புதமாய் அதிசயமாய் உங்களை நடத்தி செல்லுவார். கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகால் மூடி மறைப்பதைப் போலவே கர்த்தரும் நம்மை மூடி மறைத்து காக்கிற தேவன். கோழி தன் குஞ்சுகளை கூவி அழைக்கிறதைப் போலவே நம்மையும் தேவன் அழைக்கிறார் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. தேவன் நம்மை பாதுகாக்கிறவர் மட்டுமல்ல, தேவன் நம்மை அழைக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அவருடைய அழைப்புக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் எப்பொழுதும் செவி கொடுக்கிறவர்களாகவும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். தேவன் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி பொல்லாப்புக்கு அங்கே விலகி காப்பான் என்று சொல்லப்படுகிறது. ஆபத்து வருகிற போதும் தேவன் நம்மை காக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் தேவன் நம்மிடத்தில் கேட்கிறார், செவி கொடுத்தலை பார்க்கிறார். பலியை பார்க்கிலும் செவி கொடுத்தலும், தகன பலிகளை பார்க்கிலும் அங்கே கீழ்ப்படிதலுமே தேவன் எதிர்பார்க்கிற ஒரு பெரிய ஆராதனை, இல்லாவிட்டால் காணிக்கை என்று சொல்லி பார்க்கிறோம். சில வேளை நாம் தேவனுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும், தேவனுக்கு அங்கே ஆராதனை செய்ய வேண்டும், தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நாம் தேவனுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நன்மையானதை சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் அப்பம் இல்லாததற்காக பிரயாசப்படுகிறோம். காணல் நீரை கண்டு அதுதான் நம் வாழ்க்கையின் தாகத்தை தீர்க்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது காணல் நீர். உலகத்தின் மாயையை பற்றி கொள்கிறோம், கிருபையை போக்கடித்து விடுகிறோம். சில வேளையில தேவன் நமக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், நன்மைகளை வைத்திருக்கிறார். ஆனால் உலகத்தை நம்பி, உலக சிநேகத்தை நம்பி, உலக மகிமைகளை நாடி உலகத்துக்காக நாம் பிரயாசப்படுகிறோம். கடைசியில நாம் சுமை சுமந்து சோர்ந்து போனவர்களாய், களைத்து போனவர்களாக மாறிவிடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அப்பம் இல்லாததுக்காக பிரயாசப்படுகிறீர்கள், தாகத்தை தீர்க்காத ஒன்றுக்காக நீங்கள் அங்கே பாடுபடுகிறீர்கள், போராடுகிறீர்கள். இந்த உலகம் மாயை, இந்த உலகத்தில் காண்கிறவைகள் அழிவுள்ளவைகள், இவைகள் நிச்சயமானவைகள் அல்ல. நிச்சயத்துக்காக நாங்கள் போராடுவோம், அனிச்சயத்துக்காக அல்ல, நிச்சயத்துக்காக போராடுவோம். மாயைக்காக அல்ல, உண்மைக்காக நிஜத்துக்காக நாங்கள் போராடுவோம். ஆகவே உலகத்துக்காக அல்ல, மறுமைக்காக வாழ்வோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அங்கே மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். நாம் தேவனுக்கு செவி கொடுத்தால் அது நம்மை மகிழ்ச்சியாக்கும். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமாவிலே நீங்கள் பிழைப்பீர்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த உலகத்திலே அநேக காரியங்களை அவர்கள் போராடி பிரயாசப்பட்டும் முடிவிலே விரக்தியிலும் வேதனையிலும் சலித்து போய்விடுகிறார். எது திருப்தி அளிக்கும் என்று நினைக்கிறார்களோ அதைத்தான் சாலமோன் சொல்கிறான். நான் கண் கண்டவைகளை இச்சித்தேன், நான் எனக்கு விரும்பினவைகளை உடுத்தேன், சாப்பிட்டேன், எல்லாரை பார்க்கிலும் நான் அங்கே மேன்மையானதை தேடினேன். ஆனால் கடைசியிலே சொல்கிறான், மாயை, மாயை, மாயை. சூரியனுக்கு கீழே காண்கிறவர்கள் மாயை. ஏனென்றால் அனிச்சயத்தை நிச்சயமாக தேடினான், ஆனால் அது மாயாகினது. ஆனால் தேவனுக்கு செவி கொடுப்போம், தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்றால் நானும் மகிழ்ச்சியாயிருப்போம், நம்முடைய ஆத்துமாவும் பிழைத்துக் கொள்ளும். ஆகவே இந்த வேளையிலும் ஆண்டவருக்கு செவி கொடுக்கிற இருதயத்தோடு உன் நிஜத்தை பற்றி கொண்டவர்களாய் நிச்சயத்துக்காக நாம் எங்கள் வாழ்வை அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இந்த உலகத்துக்காக போராடி ஆண்டவர் உலக மேன்மைகளை நாடி தேடி களைத்து போனவர்களாய், இந்த உலகம் பணத்தினால் ஆண்டவர் உலக பொருள்களினால் சம்பாத்தியத்தினால் ஆண்டவரை எல்லாவற்றிலும் திருப்தி அடையலாம் என்று ஆண்டவரை நினைச்சும் கடைசியில களைத்து போனவர்கள் பலர் உண்டு. மாயை பற்றி கொண்டு கிருபையை போக்கடித்து விடுகிற பலர் உண்டு. இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் உமக்கு செவி கொடுத்து நலமானதை சாப்பிட அவர்கள் ஆத்துமா மகிழ்ச்சியாய் இருக்க ஆண்டவரே அவர்கள் தங்கள் ஆத்துமாவிலே பிழைத்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீரார். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த வார்த்தை அவர்களை பலப்படுத்தட்டும், ஸ்திரப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன. கருமையானவர்களே, கர்த்தருக்கு செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், மகிழ்ச்சியா இருப்பீர்கள், பிழைப்பீர்கள். God bless you.